இல்லாம போராளிகள் இன்றைக்கு இருக்கிற என்னத்தை கண்டிச்சினான். முள்ளிவாய்க்கால ஒன்றே தலைவர் தீர்க்க தரிசனம் இல்லாம எல்லாத்தையும் முடிச்சு போட்டு போட்டார். இப்படி ஒரு கருத்து திட்டமிட்டு பரப்பப்படுது. உண்மையை சொன்னான், அந்த போராட்டம் நடந்தபடியாத்தான் இன்றைக்கு நீங்கள் இங்க இத்தனை பேர் விசா எடுத்து இருக்கிறீங்க, நான் அங்க லோயர் ஆயிருக்கிறேன். தேசிய தலைவர் போராடி இருக்காட்டி, அந்த ஐம்பதினாயிரம் மாவீரர்களும் உயிர் கொடுத்திருக்காட்டி இன்றைக்கு தமிழன் என்ற ஒரு இனம் அண்ணே அந்த நாட்டுல இல்ல. இன்றைக்கும் அந்த நாட்டுல தமிழன் என்ற ஒரு இனம் இருக்கு, தமிழ் மொழி பேசப்படுது. அந்த நாட்டில இருந்து இங்கே ஒரு ஆறு பேர் வந்து இங்க இருக்கிற இருநூறு பேருக்கு முன்னுக்கு தீர்வு பற்றி கதைச்சு கொண்டிருக்கிறோம் என்றால் அதற்கொற்ற காரணம் போராட்டம். தலைவரும் மாவீரர்களும் போராளிகளும் எங்கட இனத்தை முப்பத்தி மூணு வருஷம் காப்பாத்தி போட்டு போயிருக்கிறோம். அதுக்கு பிறகு இன்றைக்கு நாங்கள் அங்க போராடி கொண்டிருக்கிறபடியா என்ன நடக்குது என்றால், அவன் இப்ப ஒரு பத்து காணியை பிடிக்க வாரான்னு வைப்போம். நாங்கள் நாலு பேரோ நாற்பது பேரோ போட்டை பிடிச்சு கொண்டு கத்தி கொண்டிருக்கிறோம். அதாலே அவன் பத்து காணியை பிடிக்க வாரவன் என்ன, ரெண்டு அல்லது மூன்று காணியை தான் எங்களை மீறி பிடிக்கிறான். ஏழு அல்லது எட்டு காணியை விட்டுட்டு போறான். அப்ப நாங்கள் ஏழு அல்லது எட்டு காணியை பாதுகாத்துக் கொண்டிருக்கிறோம். இப்ப நாங்கள் போராடாட்டி எல்லா காணியும் பறிபோடும். வாழ்க்கை என்றா என்னென்ன, மரணத்தை நோக்கிய பயணம். அப்ப முடிவு மரணம் என்றதுக்காண்டி நாங்கள் இப்பவே போய் சுடலையில மடுக்கிறையில தானே வாழ்றோம் தானே, அதே மாதிரி போராடுவோம் என்ன, நிச்சயமா எங்களுக்கு ஒரு நாள் நீதி கிடைக்கும்.
கேள்வி கேட்பவர்கள் தயவு செய்து ஒரு மைக்கிலேயே கேட்பதானால்.